கண்ணாடி, கிளாக்கு, வாசல் நிலவு ஸ்க்ரீனு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள் வரவேற்பு அறையில் மாட்டுனீங்கன்னா லக்ஷ்மிகரம். அதே மாதிரி வலம்புரி சங்கு என்ன செய்யணும், நீங்கள் வலம்புரி சங்கு வாங்கி ஒரு வெள்ளி தட்டோ இல்லை பித்தளை தட்டோ அதில் கொஞ்சம் அரிசி பரப்பி அது மேலே சங்கு வைக்கணும். அந்த சங்கில் ஏதாவது பூவோ காசோ போட்டு வைக்கலாம். வெறும் சங்காக இருக்கக்கூடாது, பூவோ காசோ போட்டு வச்சிங்கன்னா நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வெத்தலை பாக்கு பழம் நீங்கள் வச்சு கொடுத்தா வெறும் வெத்தலை கொடுக்கக்கூடாது, ரெண்டு பாக்கு வச்சு கொடுக்கணும். தனி வெத்தலை கொடுக்கக்கூடாது. இந்த வெத்தலையில் சித்ரா வணக்கம், வெரி குட். காஃபி சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், எனர்ஜி வேணுமே, அதுக்காக டீ குடிச்சிட்டு தான் வந்தேன். காலை வேலைகள்லாம் முடிஞ்சுதா? லைக்கான விலையில் ஜீரோவில் தான் இருக்குது. அந்த ரைட் சைடில் ஆட்டின் மாதிரி இருக்கும், அதை தட்டி விட்டிங்கன்னா போதும். விநாயகருக்கு எருக்கம் இதுன்னா ரொம்ப பிரியம். நீங்கள் என்ன செய்யலாம், எருக்கம்பூ வெள்ளை இருக்குது, அதுதான் முக்கியம். அந்த வெள்ளை இருக்குல்ல நடுவில் மொக்கு மாதிரி இருக்குது. Right right. Carry on your day, all the best. அந்த வெள்ளை இருக்குல்ல நடுவில் மொக்கு மாதிரி இருக்கும் பாருங்க, அதை முதல்ல பிச்சு போட்டுட்டு ஊசி வச்சு கோர்க்கணும். வெள்ளருக்கு மாலைக்கு விநாயகர் நல்ல சந்தோஷப்படுவார், நம்ம கேட்ட வரங்களை தருவார். அது ஒரு சுற்று, 3 சுற்று, 5 சுற்று, 7 சுற்று இப்படி போடலாம்.
21 சுற்று வரைக்கும் போடலாம் வெள்ளெருக்கு மாலை. நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்குறாங்க. இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி விநாயகருக்கு வெள்ளெருக்கு மாலை கொண்டு போடலாம். 16 விதமான தழைகள் அவருக்கு ரொம்ப இஷ்டம். மா, கொய்யா, மாதுளை, நாவல், பழமரத்து இலைகள் பூரா போடலாம். அந்த இலைகள் கூட பூவு வச்சு கட்டி அர்ச்சகர்கிட்ட போட்டிங்கன்னா பிறவிதோறும் உங்களுக்கு செல்வத்தோடு பிறப்பீங்க. வறுமைங்கிறதே இருக்காது. வறுமைங்கிறதே இருக்காது. அதே மாதிரி வம்சமும் தழைக்கும். நாயுருவி, நொச்சி, அருகம்புல், வில்வம். அக்காலத்தில் விநாயகரை இலைதழைகள் போட்டு தான் கும்பிடுவாங்களாம். ஏன்னா அவர் யானை அப்படின்னு சொல்லி. இப்போ தான் பூவலங்காரத்துக்கு மாற்றிட்டாங்க. இந்த இலைகளை போட்டு கும்பிட்டீங்கன்னா அவ்வளோ புண்ணியம். இந்த நாயுருவியை வேள்வியிலெல்லாம் போடுவாங்க. நாயுருவியை அது தொட்டாலே அது விதைகள்லாம் நம்ம மேலே ஒட்டிக்கிடும். மருதாணி பூவு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சுவாமிகளுக்கெல்லாம் மருதாணி பூ போட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். இந்த மருதாணி விதை கொத்து கொத்தாக காய்க்கும். அந்த விதையை ஒரு கொத்தை பறித்து நீங்கள் நிலவில் தொங்க விட்டீங்கன்னா தீ